ஹலோ அத்தை.
சொல்லு அர்ஜுன்.
அத்தை, நான் பக்கமாக வந்துட்டேன். லொக்கேஷன் அனுப்புறீங்களா?
ஆ, உனக்கு லொகேஷன் ஷேர் பண்ணிருக்கேன்.
சரிங்க அத்தை.
நீ பஸ் விட்டு இறங்கிட்டதும் சொல்லு.
ஆ சொல்கிறேன் அத்தை.
ஆ, நானே கேப் புக் பண்ணிடுறேன்.
ம் சரிங்க அத்தை.
சரியா?
ஆ ஓகே.
ஓகேப்பா. ஏய் ஸ்வேதா,
ம்,
இந்தா காஃபி குடிச்சிட்டு போ.
என்னம்மா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன், காஃபி எடுத்துட்டு வர, ஜூஸ் எடுத்துட்டு வா போமா.
ஏய், ஜூஸ் எல்லாம் தீந்துடுச்சுடி, நாளைக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிறேன், சரியா?
எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணு. போமா.
சரி, இங்க வச்சுட்டு போறேன், எடுத்து குடி.
ம். மா, டிஃபன் எடுத்து வைமா, டைம் ஆயிருச்சு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
உனக்கு என்னடி அவசரம்? வீட்ல உட்காந்து தானே வேலை பார்க்க போற?
என்னது மா, இந்த வீக் ஃபுல்லா ஆபீஸ்ல தான் ஒர்க்.
சரி, இன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு. அந்த ரூம்ல இருக்கிற எல்லா திங்ஸையும் எடுத்து உன் ரூம்ல வச்சுடு என்ன?
ம், ஏமா என்னாச்சு?
அர்ஜுன் வராண்டி, ஏதோ ஒரு மாசம் ட்ரைனிங்கா, இங்க தான் தங்க போறான்.
மா, என்னம்மா திடீர்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல?
ஏய், எனக்கே நேத்து நைட்டு தாண்டி தெரியும், அவன் ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுல தங்கிக்கிறேன்னு சொன்னான். நான் தான் இவ்ளோ பெரிய வீடு இங்க இருக்கே, இங்க வந்து தங்கிக்கடான்னு சொன்னேன். ஏன், உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா? பிடிக்கலன்னா சொல்லு, அவனை வெளியில தங்கிக்க சொல்றேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லம்மா. நம்ம அர்ஜுன்மா எவ்வளவு நாள் வேணும்னாலும் இங்கேயே தங்கிக்கட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சரியா?
சரி,
நீ சொன்ன மாதிரியே ஈவினிங் வந்து இந்த ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துறேன்.
ம், ஓகேம்மா, நீ போ.
ஓகேவா? ம், ஓகே, டைம் ஆயிடுச்சு, குளிக்க போறேன்.
ம்.
டேய் அர்ஜுன், வாப்பா வா.
அத்த. ஆ ஆ நல்லா இருக்கேன் அத்த.
எப்படி இருக்க? ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து.
<laughs>
வாடா உட்காரு.
ஆ
எப்படிடா இருக்க?
ம் நல்லா இருக்கேன் அத்த.
அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்த.
ம்.
அப்பாக்கு தான் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகிறதுனால வெளியே எங்கேயும் வேலைக்கு போக முடியல அத்த. மற்றபடி எல்லாம் ஓகே தான் அத்த.
ம். Hi Arjun, how are you?
ah <laughs>
என்ன அப்படி பாக்குற? நான் யாருன்னு தெரியலையா?
என்ன ஸ்வேதா, உன்னை மறக்க முடியுமா?
ம்.
சின்ன வயசுல பேட் விளையாடுறேன்னு சொல்லி என் தலையிலேயே அடிச்சியே, உன்னை எப்படி ஸ்வேதா மறக்க முடியும்?
ம். ஏய் சாரி அர்ஜுன், இன்னுமா அத ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க?
<laughs>
என்ன பிள்ளைங்களோ, இனிமேலாவது அடிச்சுக்காம இருங்க.
<laughs>
சரி அர்ஜுன், என்னமோ ட்ரைனிங் சொன்னியே, என்ன ட்ரைனிங்?
அதுவா அத்த, அப்ராட் போறதுக்காக ஊர்ல வேலைக்கு ஆள் எடுத்தாங்க.
ம். ம்.
நானும் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆயிட்டேன் அத்த. ஃப்ரெஷராக இருக்கிறதுனால எங்களுக்கு இங்கே ஒரு மாதம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதை நல்லபடியாக முடிச்சுட்டு போனா நல்ல சம்பளம் கிடைக்கும் அத்த.
ஓ அப்படியா?
ஆமா அத்த.
எவ்வளவு சம்பளம் தருவாங்க?
எப்படியும் மாதம் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் தருவாங்க அத்த.
ம்.
ஆ
ஏன்பா இந்த சம்பளத்துக்காகவா வெளிநாடு போற?
ம்
நம்ம ஸ்வேதா இங்கேயே மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறா. அந்த மாதிரி ஏதாவது வேலை பாருப்பா. அதை விட்டுட்டு இதுக்காக வெளிநாடு போறேங்கிற?
அத்த, ஸ்வேதா படிப்பெங்க, ஏன் படிப்பெங்க? எனக்கு இது கிடைச்சதே பெரிய விஷயம்.
ம்.
ஸ்வேதா கூடலாம் என்ன கம்பேர் பண்ணாதீங்க அத்த.
ம் சரிம்மா, எனக்கு டைம் ஆயிருச்சு, நான் கிளம்புறேன்.
ம்.
ஆ
பாய் அர்ஜுன், ஈவினிங் பார்க்கலாம்.
ஆ ஓகே.
பாய்மா.
பாய். பார்த்து போயிட்டு வா.
சரிம்மா.
அர்ஜுன், மேல லெஃப்ட் சைடுல ரூம் இருக்கு, நீ போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வா. நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஆ ஆ ஓகே அத்த.
ம்.
ஆ அத்த.
வாப்பா.
ஆ
என்னடா பார்க்க ஆள் ரொம்ப டல்லா இருக்க?
அதை ஏன் கேட்குறீங்க அத்த? ம் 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 ஷோ.
இந்தா தண்ணி குடி.
ஆ
ஏன்டா டல்லா இருக்க?
என்னென்னமோ சொல்கிறாங்க அத்த, எனக்கு தான் ஒன்றுமே புரியல.
ம்.
இன்னைக்கு தானே முதல் நாள், அப்படிதான் இருக்கும். போக போக சரியாயிடும்.
சரிங்க அத்தை.
சரி அர்ஜுன், உன் பேக்கை ஸ்வேதா ரூமுக்கு பக்கத்து ரூம்ல வச்சிருக்கேன். நீ அங்கேயே தங்கிக்கோ.
ம். ம்.
ஏதாவது வாஷ் பண்றதுக்கு துணி இருந்தா கூடையில போட்டுரு, நான் வாஷ் பண்ணி தரேன்.
ஐயோ அத்தை, அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம சிரமம்? கல் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நானே வாஷ் பண்ணிக்கிறேன்.
இதுல என்னடா சிரமம் இருக்கு? மிஷின்ல போட்டா துவைக்க போகுது. இங்க கல்லெல்லாம் எங்கடா இருக்கு? இது ஒன்னும் கிராமம் கிடையாது, சரியா?
ஆ சரிங்க அத்தை.
நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
ம். சரிங்க அத்தை. ஆ யாராது? ம். ஐயோ, மறந்தே போயிட்டனே. ம். ஹலோ ஹலோ, சொல்றா.
ஹலோ டேய் அர்ஜுன், என்னடா ரூமுக்கு வரேன்னு சொன்னேன், என்ன இன்னும் ஆளையே காணோம்? எப்போ வருவ?
டேய் மச்சி, சாரிடா. இங்க எங்க அத்தை வீடு இருக்குன்னு சொன்னேன்ல.
ஆமாண்டா சொன்னேன். ஏன் உன் அத்தை வீட்டுக்கு போயிட்டு வர போறியா?
மச்சி, என்னை மன்னிச்சிடுறா. ட்ரைனிங் முடிகிற வரைக்கும் இங்கேயே தங்க சொல்லிட்டாங்கடா.
டேய் என்னடா நீ இப்படி ஏமாத்திட்ட? நீ இங்கே வருவன்னு எவ்வளோ பிளான் பண்ணி வச்சிருந்த தெரியுமா?
மச்சி சாரிடா.
சரி சரி விடு, வீடு எங்கே இருக்குன்னு சொல்லு, உன்னை பார்க்க நான் அங்கேயே வரேன்.
ஐயோ வேணாண்டா, இங்கெல்லாம் வராத. நானே ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் இங்கே வந்திருக்கேன். நானே ஒரு நாள் உன் ரூமுக்கு வந்து பார்க்குறேன், சரியா?
ஏய் ஏன்டா இப்படி பதற? ஏன் உன் அத்தைக்கு பொண்ணுக்குன்னு ஏதாவது இருக்காண்ணா?
ஆ ஆமாண்டா, நான் சொல்லியிருக்கேன்ல.
ஏய் மச்சி, கொடுத்து வச்சவன்டா நீ. ம் என்ஜாய். எனக்கு இந்த மாதிரி ஒரு அத்தை வீடு இல்லாமல் போச்சே, ச்சே.
டேய் அர்ஜுன்,
ஆ அத்தை. டேய், எங்கள் அத்தை கூப்பிட்றாங்க, நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணுறேன், சரியா? பாய்.
கீழே வாப்பா, சாப்பிடலாம்.
ஆ இதோ வந்துட்டேன் அத்தை.
ம்.
ஐயோ ச்சே, பேய் வர நேரத்துல நீ ஏம்மா வந்த?
ஆமாண்டி, என்ன பார்த்தா பேய் மாதிரி தான் தெரியும் உனக்கு.
ஓ. ம்.
ஏண்டி டைம் என்னடி ஆச்சு? இந்த நேரத்துல இந்த மாதிரி படம் பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்க? உனக்கெல்லாம் பட்டா தாண்டி திருந்துவ.
என்ன அத்தை ஒரே சத்தமா இருக்கு?
ம், வாடா.
ம். வா அர்ஜுன்.
ஹம்.
சாரிடா, கொஞ்சம் ஒர்க்ல பிஸியா இருந்துட்டேன்.
ஆ
ஏதோ ட்ரைனிங் ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னு அம்மா கிட்ட சொல்லிருக்க, என்னாச்சு?